5 நிமிஷத்தில் குழந்தைகளுக்கான ஒரு energy drink. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குல்கந்தை வச்சு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சம்மருக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 250 ml பால் எடுத்துக்கலாம். இது வந்து சில்லுன்னு இருக்கிற பால், நீங்கள் வந்து காய்ச்சி ஆற வச்சும் வச்சுக்கலாம். இது மாதிரி ஸ்லிம் மில்க் இருந்தனாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குல்கந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கணும். இது வீட்லேயே பண்ண குல்கந்து, நீங்கள் வந்து கடையிலையும் கிடைக்கும், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ். இதுக்கப்புறமா ரோஸ் சிரப் இல்லைன்னா ஸ்ட்ராபெரி சிரப். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்ட்ராபெரி சிரப். நல்லா வந்து மிக்சியில் நல்லா நுர வர வரைக்கும் அடித்து எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம்தான் ஆகும். நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதே ஸ்ட்ராபெரி சிரப்பை நீங்கள் கிளாஸில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது நல்லா செட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இமீடியட்டாக கூட கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்ட்ராபெரி எது இருந்தனாலும் போட்டுக்கலாம், நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஊற்றிட்டு மேலே ஐஸ்கிரீம் போட்டுட்டு தேவையான அளவு பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்கும். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான்.